இருக்கீங்க எல்லாரும்? வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சார் நான் ஒரு எம்எல்ஏ ஆகணும் சார், என்ன பண்ணலாம்? நான் ஒரு எம்பி ஆகணும், ஊராட்சி மன்ற தேர்தலில் நான் ஜெயிக்கணும், எனக்கு ஒரு பதவி கிடைக்கணும், அதிகாரத்துக்கு நான் வரணும்னு எனக்கு ஆசை. நான் ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன், கட்சி ஆரம்பிச்சுட்டா ஜெயிக்கணும், சிஎம் ஆகணும், பிஎம் ஆகணும், இப்படிலாம் பல ஆசை இருக்கும். இதெல்லாம் ஆகணும்னா என்ன பண்ணலாம்? மத்திய அமைச்சராக வருது, மாநில அமைச்சராக வருது, அமைச்சர் பொறுப்பு கிடைக்கிறது, கட்சியில பொறுப்பு கிடைக்கிறது. சார் எப்படியாவது எனக்கு ஒரு ஆசை சார், பதவி ஆசை சார், அது எனக்கு கிடைக்கணும், என்ன பண்ணலாம்? என்ன என் ஜாதகம் எப்படி இருந்தா எனக்கு பதவி கிடைக்கும்? இதுதான் இப்ப ஃபர்ஸ்ட் இதை தெரிஞ்சுக்கணும். என் ஜாதகம் எப்படி இருந்தா, நான் ஒரு நான் சாதாரண ஒரு பதவியில் இருக்கிறேன், என்னுடைய கம்பெனியில நான் மேனேஜர் ஆகணும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், நான் கை கட்டி வேலை பார்க்கக்கூடாது சார், அதிகாரம் பண்ணி வேலை பார்க்கணும் சார், எனக்கு அதிகார தோரணை எனக்கு கிடைக்கணும். அதுக்கு என் ஜாதகத்துல நான் எப்படி இருக்கணும்? இந்த இந்திரன் இந்திரன்னு சொல்றாங்க, இந்த இந்திர பதவி எனக்கு கிடைக்குமா? அந்த இந்திரனோட பதவி கிடைக்கணும்னா அதுக்கு நான் என்ன யோகம் பெற்று வந்திருக்கணும்? யோகம் இருக்கா இல்லையானே எனக்கு தெரியல சாமி. அந்த இந்திர பதவி கிடைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டேன் என் வாழ்க்கையில நான் நினைக்கிறேன். இப்ப நீங்க நினைக்கலாம், இப்படி எல்லாம் பேசுனா பைத்தியம்னு சொல்லுவாங்க. யாரும் இப்போ என்ன ஒருத்தர் கேட்டாருன்னு வச்சுப்போம், நீங்க என்ன சார் ஆகணும்? நான் எம்பி ஆகணும் அப்படின்ற. பைத்தியம் முத்திருச்சு அப்படின்னுவாங்க. கிடையாது, ஆசை. எல்லா மனுஷனுக்கும் ஆசை இருக்கு. அவங்கவுங்க சொசைட்டில அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க ஒரு முன்னேற்றத்துக்கு வரணும்னு நினைக்கிறது ஒண்ணும் தப்பே கிடையாது. எப்படி தப்பாகும்? ஆனா அந்த ஆசை நிறைவேறதுக்கு நம்ம ஜாதக கட்டத்துல ஒரே ஒரு லிங்க் இருந்தா போதும், உள்ள பூந்து பெரிய ஆளாயிட்டே இருக்கலாம். அந்த லிங்க் என்ன? ஒரு மனுஷனுக்கு பதவி கிடைக்கணும். எல்லா பதவியை விரும்பாதவங்க யாருமே இருக்க முடியாது. அரசியல்ல மட்டும் இல்ல, ஒரு ஒருத்தர் நடிச்சுக்கிட்டே இருப்பாரு, அவர் வந்து ஒரு காமெடி ஆக்டரா இருப்பாரு, அவர் நல்ல ஆக்டரா வரணும்னு ஆசைப்படுவார். சில நடிகைகள் பாத்தீங்கன்னா சாதாரணமா இருப்பாங்க, நல்ல குணச்சித்திர நடிகையா இருப்பாங்க, பெரிய நான் தனியா நடிகையா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஒருத்தர் சாதாரணமா இருப்பார், அவரு நான் டைரக்டர் ஆகணும்னு ஆசைப்படுவார். பாட்டு பாடுவார், நான் பாட்டு எழுதி நானே இசையமைக்கணும்னு ஆசைப்படுவார். ஆசைப்படுறது தப்பு இல்லையே. இதுல இருந்தா இந்திர பதவி எங்கேயும் இங்க சாதாரணமா இருக்கணும்னு எங்கேயோ கொண்டு போயிடும். இந்த வினாடியில இந்திர பதவி கிடைக்கும். உண்மை. இந்த வினாடி ஒரு சன பொழுதுதான் நம்ம திறமை உலகத்துக்கு தெரிஞ்சிடும். உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுதான் இந்திர பதவி. இதுக்கு ஜாதகத்துல ஒரு சின்னதா ஒரு மேஜிக் இருக்கு, அவ்வளவுதான். உங்க ராசி கட்டத்தை எடுத்துக்குங்க. உங்க ராசி கட்டத்துல இது மாதிரி ஒரு பொசிஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த பதவி கிடைக்குது சுவாமி. நீங்க அரசியலா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், சினிமாவா இருக்கட்டும், நீங்க என்ன பொசிஷன்ல நினைக்கிறீங்களோ அந்த பொசிஷன் அடைய முடியும். பணம் பெருகும், புகழ் கிடைக்கும்.
சந்தோஷத்துல துள்ளி குதிப்பீங்க. காசு தான் எல்லாத்துலயும் காசு, எங்கேயுமே கீழே இறங்கவே மாட்டீங்க. என்ன ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் உங்க லக்னத்தை எடுத்துக்கணும். உங்களுடைய லக்னம், அந்த லக்னத்துக்கு ஒருத்தர் இருப்பார். இப்போ உதாரணம் மிதுன லக்னம் அப்படின்னு வச்சுப்போம். ரொம்ப சிம்பிளா தான் எடுத்துக்கிறோம். இல்ல ரிஷப லக்னம்னு எடுத்துப்போம், சிம்ம லக்னம்னு எடுத்துப்போம், விருச்சக லக்னம்னு எடுத்துப்போம், கும்ப லக்னம்னு எடுத்துப்போம். ஏதோ ஒரு லக்னம் எடுத்துக்கிறோம். அந்த லக்னத்துக்கு நல்லா கவனிக்கணும், அந்த லக்னத்துடைய அதிபதி. இப்ப மிதுன லக்னம்னா புதன் தான் அதிபதி, சிம்ம லக்னம்னா சூரியன் அதிபதி. நம்ம சிம்மத்தையே எடுப்போம். சிம்ம லக்னம் எடுத்துக்கிறீங்க, அதோடைய அதிபதி நல்லா கவனிச்சிங்க, பதினோராம் இடத்தில் இருக்கணும். அந்த லக்னத்திலிருந்து கவுண்ட் பண்ணீங்கன்னா லெவன்த் பிளேஸ்ல சிம்மத்துக்குரிய சூரியன் பதினோராவது வீட்டில் இருக்கணும். சிம்மத்துக்கு பதினோராவது வீடு எது? mithunam, புதன். அந்த இடத்துல சிம்மத்திற்கு பதினோராவது வீடு mithunam. அங்க போய் உட்காரணும். லெவன்த் பிளேஸ். அந்த பதினோராவது வீட்டுல இருக்கிறவர், அந்த வீட்டுக்கு உரியவர், பதினொன்னு கூடியவர் அவர் யாரு? புதன். அவர் என்ன பண்ணணும்? பதினொன்னு கூடியவன் அந்த லக்னத்துல இருக்கணும். இப்ப நல்லா கவனிக்கணும். லக்னத்துக்கு உரியவன் பதினோராம் இடத்துல இருக்கணும், பதினோராம் இடத்துக்குரியவன் லக்னத்துல இருக்கணும். இப்ப புதன் லக்னத்துல உட்காரணும், சிம்ம லக்னத்துல புதன் உட்காரணும். இது முதல் விஷயம். ஐம்பது பர்சன்டேஜ் நம்ம விஐபி ஆயிட்டோம். அடுத்த ஐம்பது பர்சன்டேஜ் ரெண்டு கூடையவன். இப்ப லக்னத்துக்கு ரெண்டாம் இடம். இப்ப சிம்ம லக்னம்னா ரெண்டு கூடையவன் யாரு? kanni raasi ரெண்டாவது இடம், அது புதன் தான். அப்பயும் அந்த ரெண்டுக்கு உடையவன் பத்தாவது வீட்டுல போய் உட்காரும். லக்னத்துக்கு பத்தாவது வீடு அது எது? சிம்மராசிக்கு லக்னத்துக்கு பத்தாவது வீடுங்கிறது சுக்கிரனுடைய வீடு. அப்ப இந்த ரெண்டு கூடையவன், அதை அதாவது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கூடையவன் பத்தாம் வீட்டுல இருக்கணும், பத்து கூடையவன் ரெண்டாம் வீட்டுல இருக்கணும். ரொம்ப தெளிவா நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்றேன். பத்து கூடையவன் ரெண்டாம் வீட்டுல இருக்கணும். இவ்வளவுதாங்க. இப்படி ஒரு சூழ்நிலைகள் அமையும் பட்சத்துல உங்க லக்னம், நீங்க ரிஷப லக்னத்தில் பிறந்து, விருச்சக லக்னத்தில் பிறந்து, இல்லைன்னா சிம்ம லக்னத்தில் பிறந்து, இல்ல கும்ப லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், நல்லா கவனிங்க, இது வந்து ஸ்திர ராசிகளில் ஒன்றாக அமையக்கூடிய விஷயம். நீங்க கண்டிப்பா இந்திர பதவி உண்டு. மீண்டும் சொல்றேன், நல்லா கேளுங்க. லக்னாதிபதி பதினோராம் இடத்தில் நிற்க, நமக்கு பதினொன்னுல போய் லக்னம் வந்து அமரணும். பதினொன்னுக்குடையவன் லக்னத்துல போய் உட்காரும்.
லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்குரியவன் பத்தாம் இடத்தில் உட்காரணும். பத்துக்குரியவன் சரியாக ரெண்டாம் இடத்துல இருந்தா, அதுவும் லக்னம் பாத்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பமாக இந்த ஸ்திர ராசிகளில் ஒன்றாக அமைந்திருந்தால் நீங்க இந்திர பதவி அடைந்தே தீர்வீர்கள். இந்த இந்திர பதவி உங்களுக்கு கிடைக்கிறதுனால என்னென்ன பலன்? எனக்கு இந்திர பதவின்னு ஒண்ணு கிடைக்குது சுவாமி, அதனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு நெகட்டிவ் தாட்டே வராது. என்ன வராது? நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னே வராது. எதுவாக இருந்தாலும் செஞ்சிடலாம், பார்த்துடலாம், முடிச்சிருவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் வரும். இந்த நெகட்டிவ் தாட்ஸ்ங்கிறது இந்த இந்திர பதவியில அந்த கிடைச்சவங்களுக்கு வராது. இது ஃபர்ஸ்ட். அதுவே நமக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த நெகட்டிவ் தாட்ஸ் இல்லைனாலே பெரிய சந்தோஷம் தானே, வேற என்ன நமக்கு? அடுத்தது பாத்தீங்கன்னா, ஒரு கண்டிப்பாக தேசிய கொடி ஏற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இப்ப பட்டம் பதவி கண்டிப்பா கிடைக்கும். தேசிய கொடி நீங்க ஏத்தணும். உங்க கார்ல தேசிய கொடி பறக்கப்படும். இது நம்புங்க. பெரிய பதவிக்கு வருவீங்க. அது மாதிரி இடம் நிலம் நிறைய வாங்குவீங்க. அரசு கவர்மெண்ட்டே உங்க கையில இருக்கும். நிறைய நன்மை நன்மைகள் சேரும். உங்களை வந்து அழைக்கும் போதே பாத்தீங்கன்னா கும்ப மரியாதை கொடுத்து அழைப்பாங்க. கும்ப மரியாதை கொடுத்து அழைப்பாங்க, மேலதாளத்தோடு அழைப்பாங்க. நீங்க வந்து நீங்க வந்துதாங்க எடுத்து கொடுக்கணும் ஒரு விஷயத்தன்னு சொல்லுவாங்க. அப்ப இப்படிப்பட்ட செல்வ யோகம், பெரிய பணக்காரன், பெரிய கோடீஸ்வரன், உங்களால பல கும்பாபிஷேகம் நடக்கும். நீங்க இல்லாம ஒரு விஷயமே நடக்காது. இதுல ரெண்டு விஷயம் உங்களுக்கு என்னன்னா, இப்படிப்பட்டவர்களுக்கு அழகு மீதும் புகழ் மீதும் பெண் மீதும் ஆசை வரும். அதான் இந்திர பதவி. இதுல கவனமா இருக்கணும். ஒன்னா. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு எப்ப நடக்கும் இது, இந்த இந்த இது மாதிரி இருந்தா எனக்கு எப்பங்க இது நடக்கும்னா, உங்களுடைய முப்பத்தி ஆறாவது வயசுக்கு பிறகு எட்டு வருஷம் உங்க லைஃப சூப்பரா கொண்டு போயிடும். இதுல புடிச்சுக்கணும். முப்பத்தாறு வயசுல உங்களுக்கு லாபம் ஆரம்பிக்கும். கரெக்டா எட்டு வருஷம் அதுக்குள்ள நீங்க இந்த இந்திர பதவி அடைஞ்சிருவீங்க. அடைஞ்சதுக்கு பிறகு அதை கண்டினியூ பண்றது, தக்க வச்சுக்கிறது உங்க கையில இருக்கு. இப்ப பிளான் முடிஞ்சு போச்சா, இந்திர பதவி ஓகே ஆயிட்டா தைரியமாக இருங்க. நீங்க நினைச்ச பதவி அடைய போறீங்க. தேசிய கொடி ஏற்றக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். தேசிய கொடியை கட்டி கார்ல போகக்கூடிய நிலை ஏற்படும். மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீர்கள். மிகப்பெரிய நிலையை நீங்க அடைய போறீங்க. அடுத்த வாரம் வேறு ஒரு யோகம் யாருக்கு இருந்தா எப்படி இருப்பாங்கிறத பத்தி அடுத்த வாரம் இதே நாளில் உங்களை சந்திக்கிறேன். நல்லதே நடக்கும்.